Vidaamuyarchi படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் சாங் டிசம்பர் 27ஆம் தேதி மதியம் 1 மணிக்கு ரிலீஸ் ஆகும்னு புது போஸ்டரோட அஃபிஷியலாகவே இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ரஜினி, விஜய், அஜித் படங்களுடைய ஃபஸ்ட்டு சிங்கிள்னாலே அது ஒரு மாஸ் சாங்காக தான் இருக்கும். பட் விடாமுயற்சியிலிருந்து ஒரு ரொமான்டிக் சாங்கை ஃபஸ்ட்டு சிங்கிளாக விட போகிறாங்க. விஜயுடைய பீஸ்ட் படத்துடைய ஃபஸ்ட்டு சிங்கிளையும் இப்படி தான் பண்ணாங்க. அந்த சாங் பட்டை கிளப்புச்சு. இந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் சாங் நேம் சாவடிக்க அனிருத் தான் மியூசிக் பண்ணியிருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக ஒரு பேங்கரான ஆல்பமாக தான் இது இருக்கும். போஸ்டரில் அஜித்தோடைய லுக் பார்க்க சூப்பராக இருக்குது. இப்படி ஒரு லுக்கை வச்சுக்கிட்டா டீசரில் அப்படி ஒரு லுக்கை காட்டினாங்கன்னு எனக்கு தோணுச்சு. என்னோட ஒப்பீனியன், விடாமுயற்சியில் அனிருத் தான் மியூசிக் பண்ணுறாருங்கிற வைபே எனக்கு இல்லை. டக்குன்னு போஸ்டரை பார்த்தாலும் அந்த வைப் வரமாட்டேங்குது. லாஸ்ட்டாக 2017 தான் அனிருத் அஜித் காம்போவில் படம் வந்தது. ஆளுமா டோலுமான மரண வைப் சாங் கொடுத்த இந்த காம்போவில் சாவடிக்க சாங் எப்படி இருக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.